சிட்டியில வண்டி ஓட்டும்போது நாமே ராஜா மாதிரி இருப்போம். சிக்னல், டிராஃபிக், ஹார்ன் எல்லாத்துக்கும் பழகிடுச்சு. ஆனா அந்த நெடுஞ்சாலை எண்பது நூறு கிலோமீட்டர் வேகத்துல பறக்கிற வண்டிகளை பார்த்த உடனே உள்ளுக்குள்ள ஒரு சின்ன நடுக்கம் வரும். நம்மளால முடியுமா? கண்ட்ரோல் தப்பிடுமோ? இந்த பயம் உங்களை கோழைன்னு சொல்லாது, நீங்க ஒரு பொறுப்பான டிரைவர்னு தான் சொல்லுது. ஆனா அந்த பயமே உங்களை முடக்கி போடக்கூடாது. இன்னிக்கு அந்த ஹைவே ஃபோபியாவை உடைச்சு உங்களை ஒரு கான்ஃபிடென்ட் ஹைவே டிரைவரா மாத்த போறேன். கடைசி வரைக்கும் பாருங்க, உங்க பயம் பாதி இங்கத்தான் போயிடும். டெக்னிக் ஒன்று, தூரத்து பார்வை. பயந்துட்டு ஓட்டும்போது நாம என்ன பண்ணுவோம் தெரியுமா? வண்டிக்கு முன்னாடி இருக்கிற பத்து இருபது அடியத்தான் பார்த்துக்கிட்டே இருப்போம். அதுதான் பெரிய தப்பு. தூரத்துல பாதைய பாருங்க. அப்பவே மூளை காமாகிடும், வேகம் சாதாரணமா தோணும், ஸ்டீரிங் மேல கண்ட்ரோல் கூடும். நல்ல டிரைவர்களோட ரகசியம், அவர்கள் எப்போதும் தூரம் தான் பாப்பாங்க. டெக்னிக் இரண்டு, மூன்று வினாடி விதி. உங்க இன்விசிபிள் சேஃப்டி. முன்னாடி போற வண்டி ஒரு கம்பத்தை தாண்டட்டும். அதுக்கப்புறம் நீங்க மனசுக்குள்ள ஒன்று இரண்டு மூன்றுன்னு எண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சேம் இடத்துக்கு வரணும். இந்த மூன்று செகண்ட் கேப் தான் உங்க உயிரை காப்பாத்துற இன்விசிபிள் குஷன். மழை, இரவு, லாரி பின்னாடி என்றால் இந்த கேப்ப நாலு அஞ்சு செகண்ட் ஆக்குங்க. அதுதான் ரியல் ஸ்மார்ட் டிரைவிங். டெக்னிக் மூன்று, உங்க லேன்ல அமைதி. ஹைவேல பெரிய தவறு என்னன்னா தேவையில்லாம லேன் மாறிக்கிட்டே இருப்பது. வேகமா போறவங்க போகட்டும், நீங்க இடது லேன்ல ஸ்டெடியே போங்க. ஹைவே ரேஸ் ட்ராக் இல்ல, இது சேஃபா வீடு சேர்ற பாதை. நினைவில் வைங்க, ஸ்லோவா சேஃபா போறவன் தான் நிஜமான வின்னர். மூச்சு கட்டுப்பாடு, மனசு கட்டுப்பாடு. பயந்தா என்ன ஆகும்? மூச்சு வேகமாகும், கை வேயரும், ஸ்டீரிங் டைட்டா பிடிப்போம். அப்போதான் மிஸ்டேக் நடக்கும். ஒரு சிம்பிள் ட்ரிக், ஆழமா மூச்சை இழுத்து மெதுவா விடுங்க. இரண்டு தடவை பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்குள்ளே சொல்லுங்க, நான் இதை கையாளுவேன். இந்த ஒரு சென்டென்ஸ் உங்க பிரெயினுக்கு சிக்னல் கொடுக்கும், Everything is under control. மிக முக்கியமான உண்மை, அந்த நூறு ஸ்பீட்ல போற எல்லா டிரைவர்களும் ஒரு நாள்ல தான் கத்துக்கல. அவர்களுக்கும் ஒரு நாள் பயம் இருந்தது. இன்று பழகிட்டாங்க. நாளை நீங்களும் பழகிடுவீங்க. பயத்தை பின்னாடி தள்ளுங்க. உங்க கனவுகளோட வேகத்துக்கு இந்த சாலைகள் தான் வழி. நீங்க சாதாரண டிரைவர் இல்ல, நீங்க ஒரு கான்ஃபிடென்ட் டிரைவர். அது இன்று ஆரம்பம்.
ஹைவேல உங்களுக்கு ரொம்ப பயம் தர்ற விஷயம் என்ன? லாரியா, வேகமா போற கார்களா, நைட் டிரைவிங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் படிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு துணிவு கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹைவேக்கு ஃபர்ஸ்ட் டைம் போற நண்பருக்கு இத கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பயமில்லாத சேஃப் டிரைவர்ஸா ஆகலாம். பாதுகாப்பா ஓட்டுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.